அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுக நோக்கி நகர்ந்தா
திமுக நோக்கி நகருதா?
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
ஆணவ படுகொலைகள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு எதிராக நீதிபதி தலைமையில விசாரணை அமைத்து சட்டம் இயற்றப்படுவது
இந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்து திமுக வந்து ஊழல் பண்றாங்க, இருட்டுக்கடை அல்வா சொல்லிட்டு வந்து விமர்சனம் பண்ணாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
யார்? அண்ணன் பழனிசாமியா?
திமுக உருட்டு அறிவிக்கிறாங்க.
அண்ணன் பழனிசாமி தேர்தல் இருக்கிறதுல பழனிசாமி ஏதாவது பேசி ஆகணும், அதனால பேசிட்டு இருக்காரு. ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிர்கட்சி தலைவர் பேசுகின்ற அழகு மிகவும் நன்றாக இருக்கிறது. அதுக்கு அமைச்சர்கள் கொடுக்கிற பதிலுமே ரொம்ப வேடிக்கையா இருக்கு. சொல்லு.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுக நோக்கி நகர்ந்தா ஒரு
திமுக நோக்கி நகருதா?
திமுக கூட்டணி நோக்கி நகர்ந்தால் ஒரு தகவல் வெளியாகிறது.
அப்படியா? தகவலுக்கெல்லாம் நீங்க உங்க யூகங்களுக்கு, தகவல்களுக்கு, செய்திகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அவர்கள் ஆசை அப்படி இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. சொல்லுங்க.
அவருக்கு போறாங்கன்னா அதிகமான கூட்டம் வருது, கூட்டணி விரிசல். ஏன்னா எதிர்ச்சி வந்து அவர் வந்து இப்போ சட்டமன்றத்தில் வந்து ஒரு பெரிய வாக்கு சொல்லிட்டு பேசுகிறாங்க.
பேசிக் கொள்கிறார்கள், சொல்கிறார்கள், சொல்லப்படுகிறது.
அவர் கூட கூட்டணி பேசிக்கிறாங்க.
இப்படின்னா கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? இன்னும் ஒரு 4-5 மாசம் பொறுத்துருங்க. மே மாதத்துல தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பதிலை தருவார்கள். சொல்லுங்க.
ஆணவ படுகொலைக்கு வந்து தனிநபர் ஆணையம் அமைத்து சட்ட இயற்றப்படும் சொல்லிட்டு நேற்று முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஆமா, விசாரணை செய்து சொல்லுங்க. ஆமா, தமிழ்நாட்டில் இப்ப என்னதான் நம்ம கல்வி வளர்ந்திருந்தாலும் பெரியார் அவர்கள் புகட்டிய நீதிகள், அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக போராடிய பெரியார் போன்ற தலைவர்களின் எண்ணங்கள் தமிழ்நாட்டிலே நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் இது போன்ற ஆணவ படுகொலைகள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு எதிராக நீதிபதி தலைமையில விசாரணை அமைத்து சட்டம் இயற்றப்படுவது வரவேற்கத்தக்கது.
டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து மகளிர் உரிமை வழங்கணும்னு சொல்லியிருக்காரு விடுபட்டவங்களுக்கெல்லாம். எலெக்ஷன் தேர்தல் வரதுக்காக அந்த மாதிரி பண்றாங்க.
இல்ல, இப்ப மகளிருக்கு விட்டு போன மகளிர்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்ததை நானும் பார்த்தேன். அது மாத்திரம் இல்ல, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் மின்சாரத்துறை ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள் என அனைவருக்கும் தேர்தலுக்கு முன்பு 21 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு. அதை நிறைவேற்றினால்தான் அவர்கள் தைரியமாக வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது மக்களை சந்திக்க முடியும்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.